இப்படி இப்படி போடக்கூடாது. மாவுக்குள்ள வடிவாக போய் எடுக்கணும். என் கையிலையும் கொஞ்சம் காசுகள் புழங்கும், என்ன என் தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லோருக்குமே பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பேப்பரில் இருக்கிற போடைகளை எண்ணெய் அப்படியே எண்ணெய் தண்டுடும். அதால் அப்படியே பாருங்க வேகிட்டுது. வீட்டு வேலையும் பார்த்து அதுக்குள்ளதான் எந்த தொழிலையும் கவனிச்சு கொண்டிருக்கேன். எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. நீங்களும் எனக்கு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி தாங்க சார். இந்த இப்போ நான் எல்லாம் உருட்டி வச்சு எல்லாம் நல்லா இறுகிட்டுது. இனிமேல் என்ன சொன்னதுன்னா இதை மாவுக்கு தூச்சி எடுக்க போகிறேன். பாருங்க நல்லா இறுகிட்டுது. இனிமேல் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால் நேற்றையா நான் வீடியோட தொடர்ச்சி. காரணம் என்ன சொன்னால் நான் பைத்தம் பணியாரம் சுட்டேன்னா அதில் மீதி போடையில. இப்போ பைத்தம் பணியாரம் சுடுறேன்னா செய்முறையை காட்டி போட்டு அதில் உருண்டையை பிடிக்கிறத காட்டி போட்டு சர்மி மிச்சத்தை போடையிலன்னு யோசிப்பேன். இப்போ இந்த வீடியோ பார்த்து ஒரு சில வீட்டில் ட்ரை பண்ணினேன். அப்போ ட்ரை பண்ணிக்க நான் அதை தான் அதுக்காக தான் நான் பதிவு செய்கிறதுக்கான ஒரு குக்கிங்கன்னு சொல்லி சொன்னால் வீட்டிலேயும் அந்த வீடியோ பார்த்து அவங்களும் செய்து பழகணும். இப்போ தெரியாது, இப்போ எனக்கும் எல்லா விஷயமும் தெரியுமெண்டு இல்லை. அப்போ நானும் சில விஷயங்களை கற்றுக்கொள்றதையும் இப்போ நான் செய்ய போகிற தொழில்களில் இப்போ என்னத்தை நான் செய்கிறேன்ன்றதை உங்களோட பகிர்ந்து கொண்டேன்னா நீங்களும் உங்களோட வீட்டு தேவைகளுக்கு அதை பார்த்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். செய்து பார்த்துட்டு எனக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லுவீங்களானே உங்களுக்கும் நிறைய பேருக்கும் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி. அப்போ நான் அதில் நேர்த்தியாக மிச்ச தொடர்ச்சியை செய்யாதபடியாக உங்களுக்கும் அது ஒரு மேலே சஞ்சில மேலே என்னடா மிச்ச தொடர்ச்சியை காணிப்பேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு செய்ய இயலாது, அப்படியே பெண்டிங்கில் நிப்பாடிடுவாங்க. என்ன அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் அப்போ நேற்று ஒரு என்னென்னு சொன்னால் நேற்று ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்தது. அதுக்கு போக வேண்டியதாக இருந்ததால் மற்றது அதுவும் ஒரு காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் ஃபங்க்ஷனோட சேர்ந்து டைமும் காணையில் ஏன்னா நான் அதை சுட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு டைம் காண போகணும். மற்றது வீடியோ தொடங்கக்கு முன்னமே உடம்பை பற்றி கதைச்சு கொண்டு போக கேட்கல டைமும் எங்களோட வீடியோவுக்கு ஓரளவு டைம் போட்டு தான் நாங்கள் போடுறது. வீடியோ அந்த லென்த்தும் கூடிட்டுது. அப்போ நாங்கள் நிறைய கதைச்சு கொண்டு இருந்தோம். நாங்கள் என்ன எங்களுக்கு பிடிச்ச ஆக்களை பற்றி என் உடம்பை பற்றி கதைச்சு கொண்டு டைமும் கூடிட்டுது. அதோட தொடர்ச்சி அவன் பைத்தம் பண்ணியாக ஒரு ஒரு கொஞ்சம் கட்டத்தோடையே ஸ்டாப் பண்ணிட்டோம், மிச்சம் இல்லை. அப்போ நீங்களும் யோசிப்பீங்க என்ன ஒரு குக்கிங் வீடியோ போட்டால் அது ஒரு நீட்டாக போடணும், ஏன் இப்படி போடணும். அப்போ அதுன்ற தொடர்ச்சியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மற்ற பார்க்க முன்னால் எங்களோட வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்கு போவோம். அப்படியே நாங்கள் ஒவ்வொரு உருண்டை உருண்டையாக பிடிக்க சரியாக இருங்க. மற்றது காயக்கு முன்னே டக்குன்னு பிடிக்கணும், இல்லைன்னு சொன்னால் இறுகிடும். சீனி பானியெல்லாம் ஊற்றி நாங்கள் இறுகிடும். இனிமேல் ஒவ்வொரு ஒரு உருண்டையாக பிடிப்போம். அமர்த்தி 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 பிடிக்கணும், இல்லைன்னா உடைச்சி போடும். கணக்கான உருண்டையாக பிடிக்குங்கோ.
பாப்போம் உருண்டி.
இங்கே பிடிச்சிட்டு ஓகே, உருண்டை சரி. இப்போ நான் எல்லாம் உருட்டி வச்சு எல்லாம் நல்லா இறுகிட்டது. இனிமேல் என்ன சொன்னதுன்னா இதை மாவுக்கு தோச்செடுக்க போகிறேன். பாருங்க, நல்லா இறுகிட்டது. இனிமேல் மாவுக்கு தோச்செடுக்க, மாவை என்னென்று துவைக்கிறோமா என்னென்று குழைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்குள்ள கோதுமை எடுத்து வச்சுக்கிறேன். கோதுமாக்குள்ள கொஞ்சம் அரிசி மாவும் கொஞ்சம் அவிச்ச மாவும் சேர்த்துனேன். பச்சை கோதுமை மா பச்சை கோதுமை கூடுதலாக எடுத்தேன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அவிச்ச மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் அந்த மொறு மொறுப்பாக இருக்கணுமன்றதுக்காக. இனிமேல் இதுக்குள்ளே கொஞ்சம் இந்த மஞ்சள் கலர் வர்றதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்ப்போம். அதே மாதிரி உப்பு, அளவான உப்பு, அளவாக உப்பு. இனிமேல் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு இனிமேல் தண்ணி ஊற்றி நாங்கள் ஒரு தோச்செடுக்கிற பதத்துக்கு குழச்செடுக்க போகிறோம். அங்கால நான் எண்ணெயும் கொதிக்க வச்சுட்டேன். இப்போ இந்த மாவை குழைச்செடுத்து போட்டு இனிமேல் கொண்டு போய் போட்டு பொரிச்செடுக்கிறது தான் வேலை. அதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுட்டு தான் பேக் பண்ணணும். இனிமேல் தூளுக்கும் வறுக்கணும், தூள் சரக்கு தூள் வறுக்கணும். அதையும் நான் ஒரு வீடியோவாக பதிவு செய்வேன். இப்போ இதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் எல்லாத்தையும் பேக் பண்ணி அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னால் வந்து எடுத்து கொண்டு போவாங்க. எனக்கு தண்ணி கொஞ்சம் காணாமல் இருக்குது, மறுபடியும் கொஞ்சம் தண்ணியை சேர்ப்போம். கொஞ்சம் ஒரு எடுத்து போடக்கூடிய அளவுக்கு இருக்கணும். நல்லா தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா தடிப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதம் ஓகே. நாங்கள் அதுக்குள்ளே அந்த இதை பைத்த முருண்டியை போட்டு போட்டு துவைச்சி துவைச்சி எடுக்க ஓகேயாக இருக்கும். இனிமேல் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால் இதுக்குள்ளே கொஞ்சம் பைத்த முருண்டியை எடுத்து எடுத்து போட போகிறேன். இனிமேல் இதுக்குள்ளே கொஞ்சம் பைத்த முருண்டியை தூக்கி தூக்கி போட போகிறேன். மாவுக்குள்ளே வடிவாக தோய்த்து எடுக்கணும். ஓகே, இனிமேல் நாங்கள் எண்ணெய் சட்டிக்கு பொரிச்சு எடுக்கிறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்கோ. எண்ணெயும் நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, இதை நான் ஒரு கரண்டியால் தான் போட போகிறேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் கையால் சில நேரம் போடைகளை மாவும் சேர்ந்து தண்டுது. அதால் கரண்டியால் போட்டால் நீட்டாகவும் பெருகுது. நான் அப்படி இருக்கா போட்டு பார்த்தா நோக்கியாக இருக்குது. இப்போ ஒவ்வொன்று ஒன்றா எடுத்து கரண்டியால் போடும். அடுப்பை லோவில் விட்டுட்டு பொரியுங்கோ. நான் என்ன கேஸ் அடுப்பில் வைக்கக்கூடிய கூட்டினீங்கன்னா மாவு தண்டி போடும், எரிஞ்சு போடும், வடிவில்லாமையும் இருக்கும் பார்க்கல. அடுப்பை குறைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் போட்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கடை ரெண்டு போடுவோம்.
ஏன்னா ஒட்டி ஒட்டி அடுக்கு இப்போ நாங்கள் அள்ளி போட்டோம்னு சொன்னால் சில நேரம் ஒன்றோட ஒன்று ஒட்டுப்பட பார்க்கும். அப்போ நாங்கள் பேக் பண்ணிக்கல அப்புறம் உடைச்சி எடுத்தோம்னு சொன்னால் சில மா புரிம்பா அந்த உளுத்தம் உருண்டை புரிம்பா வரும். உளுத்தம் உருண்டை பைத்தம் உருண்டை அப்போ புரிம்பா வரும். அதால் நாங்கள் ஒத்த ஒத்தியாக போட்டோம்னா நாங்கள் பேக் பண்ணவும் ஈஸியாக இருக்கும், உடைச்சி எடுக்கணுமெண்டு இல்லை. இப்போ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிக்கல ஒட்டி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ சில நேரம் அது ஃபங்க்ஷன் அண்டைக்கல அவங்க ஒரு பிறகு எடுத்து ஒரு சேவ் பண்ணிக்கல அதை உடைச்சி எடுப்பாங்க. இது நாங்கள் நீட்டாக கொடுக்கணுமே. என்ன பேக் பண்ணிக்க அவங்க தூரத்துக்கு கொண்டு போகிறவங்க அப்போ நீட்டாக இருக்கணும். இது கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வேற நாங்கள் பிரட்டி விடுவோம். இங்கால பொரிஞ்சு கொண்டு இருக்க மிச்ச பைத்த உருண்டையும் இந்த மாவுக்குள்ளே போட போகிறோம், துவைக்கிற மாவுலேயே. ஓகே, இதெல்லாம் இதை போட்டுட்டு அப்படியே வந்து மாவில் சேரட்டுக்கும். அப்புறம் இது பொரிச்ச அப்புறம் அதை எடுத்து போடுவோம். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் நான் ஒரு சின்ன ஒரு கரண்டியை வச்சு தான் இதை நான் பிரட்டி பிரட்டி விட போகிறேன். அல்லைகளை பெரிய கரண்டி இருந்தால் சில வழியில் இதை உடைஞ்சிட்டுன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே இருக்கிற பைத்த உருண்டை எண்ணெயில் உருகி எண்ணெயில் கலரையும் மாற்றிடும். அப்போ நாங்கள் நைஸாக இதை கிளப்பி கிளப்பி விடுவோம். என்னத்துக்காக நாங்கள் பிரட்டி விடுறோம்னா சில வேளையில் ஒரு பக்கம் வேகி ஒரு பக்கம் வேகாமல் இருக்குமா, அப்போ பிறகு இளவு அழைச்சி போடும். அப்போ எல்லாமே வேகினா தான் அது பேக்கிங் பண்ண நீட்டாக மொறு மொறுப்பாக இருக்கும். அப்போ நாங்கள் இதை ஃபுல்லாகவே எல்லாத்தையும் பிரட்டி விடுவோம். ஆ பைத்த உருண்டை எல்லாம் பார்க்கவே வடிவாக இருக்குது பார்த்தீங்களா. கூடுதலாக பைத்தம் பணியாரம் என்று சொல்லி சொன்னால் கூடுமானவரை எல்லாருக்குமே ஒரு விருப்பம், சரியான விருப்பம். பைத்தம் பணியாரம் சாப்பிட்றேன்னு சொன்னால் யாருமே விருப்பப்படாதாக்கள் பெருசாக இருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். கூடுதலாக ஒரு சபையில் போனாலும் அந்த ஒரு பலார பைசா தான் ஃபர்ஸ்ட்டுக்கு உடைச்செடுக்கிறது, அந்த பைக்கில் இருந்து உடைச்செடுக்கிறதே பைத்தம் பணியாரம் தான். அது ரெண்டு மூணு போட்டிருக்கலாமே, நான் உண்டை மாத்திரம் போட்டிருக்காங்கன்னு யோசிப்போம். என்ன மறுபடியும் கேட்க இயலாது, அது என்ன ஒரு பைத்த பணியாரம் தாங்கன்னு சொல்லி. ஓகே, ஏன்னா பாருங்க அது வேகிட்டுது. இப்போ நான் இறக்க போகிறேன். அதை ஒரு எண்ணெய் வடி இதுக்குள்ளே போட்டால் தான் எண்ணெய் வடிஞ்ச அப்புறம் நாங்கள் சட்டிக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நாங்கள் இப்போ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதை நாங்கள் இதுக்குள்ளே இருக்கிற உடைஞ்ச தூளுகள் இந்த மாவுகளை எடுத்து விடுவோம். இல்லைன்னு சொன்னால் என்ன கலர் மாறினோம்னு சொல்லி சொன்னால் பைத்த மணியாரமும் ஒரு கலர் மாறிடும், மஞ்சள் கலரில் வராது, ஒரு பழுப்பு கலராக வரும். அப்போ எடுத்து விட்டோம்னு சொன்னால் எல்லாத்தையும் எடுத்து விட்டோம்னா இவங்க அடியில் சட்டியில் ஒட்டி பிடிச்சிட்டுது. ஆனால் இது எடுக்கல, அது அப்படியே விடுவோம். கூட வந்துச்சு என்ன மட்டும் சொன்னால் அப்படி கருப்பு கருப்பாக கூட வந்தோம்னா நீங்கள் எண்ணெயை வடித்து எடுத்து போட்டு திருப்பி சட்டியை இருக்க க்ளீன் பண்ணிட்டு தான் போடணும், இல்லைன்னா ஒட்டும். இப்போ ஒன்று ஒன்றா போடுவோம். இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு பொரிச்ச அப்புறம் நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி எல்லாம் செய்திருக்கேன், என்ன மாதிரி வந்திருக்கு, பேக் பண்ண போகிறது இல்லை ஆறு நாற்பது தான் பேக் பண்ணுவேன். பேக் பண்ணிக்கல எல்லாத்தையும் பார்ப்போம். சரி, இப்போ நான் ஏன்டா இதில் பேப்பர் போட்டிருக்கேன்டா. இப்போ எண்ணெய் வடித்த அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் அந்த பேப்பரில் இருக்கிற போடைக்குள்ள எண்ணெய் அப்படியே எண்ணெய் தாண்டிடும். அதால் அப்படியே இதில் பரத்தி விட்டுட்டு ஃபுல்லாக இப்படியே வச்சு பரத்தி விட்டேன்னு சொன்னால் ஆறிடும். ஆறு நாள் ஃபுல்லாக ஆறு நாற்பது தான் பேக் பண்ணணும். எப்போவுமே சூட்டோட பேக் பண்ணக்கூடாது. பைத்த மணியாரம் புறவு சூட்டோட பேக் பண்ணிங்கன்னா பைத்த மணியாரம் என்று சொல்ல இயலாது, புறவு அது போண்டாண்ட மாதிரி போயிடும். அப்போ இப்படியே நீட்டாக அப்படியே பொரிச்சு பொரிச்சு எடுத்து எடுத்து எண்ணெய் வடித்தா பிறகு அப்படியே இதில் கொட்டி பரத்தி ஆற விட்டுட்டு தான் பேக் பண்ணுவேன். சரி, இப்போ பைத்தம் பணியாரம் எல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, நல்லா ஆறிட்டு இனிமேல் நான் பேக் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பைத்தம் பணியாரம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
பாப்போம்.
உண்ட உடைச்சன் இங்கே பாருங்க, இந்த பார்த்தா நல்லா இருக்கு. சாப்பிடு பார்ப்போமா அப்படி இருக்கண்ட.
ம்.
பைத்தம் பணியாரம் எனக்கு விருப்பம். ஆ பைத்தம் பணியாரம் விருப்பம், மிளகு சீசன் போடுறது விருப்பம் இல்லை. இங்கே பாருங்க, பைத்தம் பணியாரம் அப்படி போட்டு விளையாடலாம். ஆனால் டொம்மன்று சத்தம் கேட்கணும். நல்லா ஒரு ஆறு இறுக்கமாக வந்துட்டுது. இனிமேல் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் நிறுத்து போட்டு பேக் பண்ண போகிறேன். அவங்க ஒரு கிலோ தான் கேட்டவங்க. அப்போ ஒரு கிலோ போட்டு நிறுத்துட்டு பேக் பண்ண போகிறேன். சாரி, மிஷினை ஆன் பண்ண மறந்துட்டேன். ஓகே, இப்போ நான் அரை கிலோ அரை கிலோவாக போட்டு பேக் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ அரை கிலோ போட்டாச்சு.
இதில் எத்தனை வரும் அரை கிலோண்டா?
தெரியல, எண்ணி பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக இப்போ எத்தனை வருமான்னு சொல்லி.
ம்.
ரெண்டு மூன்று அஞ்சு எட்டு பத்து, பதிமூன்று, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது வருது நினைக்கிறேன். இதுக்குள்ள ஒரு கிலோவே ஃபுல்லாக போடலாம் போல. நான் காணாதுன்னு தான் யோசிச்சேன். ஒரு கிலோவே ஒன்றாவே போட்டு பேக் பண்ணுவோம். இப்போ எல்லாத்தையும் ஃபுல்லாகவே நறுக்குனாங்க.
ஐயோ, இன்னொரு அரை கிலோ நிறுத்திருக்கலாம் தானே.
அதுதானே என் வேணியான் வேஸ்ட் ஆகக்கூடாது. நான் ரெண்டு பொழுத்தினை போட்டு அப்போ நாங்கள் ஒரு கிலோவே பேக் பண்ணுவோம். இன்னொரு பொழுது மேலால் போடுவேன். அப்படியே நல்லதாக இதில் உடையாததாக பார்த்து எடுத்து போடணும். ஏன்னு சொன்னால் அவங்க வெளிநாட்டில் கொண்டு போய் அப்போ தான் அங்கால வச்சு தான் அவங்க அங்கே தான் எல்லாம் உடைச்சி எடுத்து சாப்பிடுவாங்க. அப்போ நாங்கள் இதில் கொஞ்சம் உடைஞ்சதில் நாங்கள் எங்களோட வீட்டு தேவைகளுக்கு எடுக்கலாம். வீட்டு தேவைகள்னு நாங்கள் சாப்பிட்றதுக்கு எடுக்கலாம். ஓகே, ஃபினிஷ். இதை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு கிலோ
ம்.
ஆயிரம் கிராம் ஒரு கிலோ. இது ஆயிரத்தி பதினொன்று இருக்குது. அது ஓகே, பிரச்சனை இல்லை. கூட குறையக்கூடாது. எப்போதுமே நிறுவையில்
அதுக்காக என்ன கொஞ்சத்தை பிச்சு எடுக்க முடியும்.
நிறுவையில் கொஞ்சம் கூடினாலும் பிரச்சனை இல்லை, குறைய விடக்கூடாது. என்னென்னு சொன்னால் நாளைக்கு எங்களை நம்பி ஒரு இந்த வாங்குறவங்க குறைய தந்துட்டோம்னு சொல்லக்கூடாது. என்ன இப்போ இதை ஃபுல்லாக போட்டுட்டு இனிமேல் பேக் பண்ண போகிறோம். அரிசியாக பைத்தம்பணியான விருப்பம். இது விடிய இருக்கோ தெரியல. இவருக்கு நல்ல விருப்பம் பைத்தம்பணி. நான் கொடுத்தல அந்த பூனிகளுக்குள்ள போட்டு சுட்டு பூனிகளுக்கு போட்டு வச்சேன்டா இவ விரும்பி சாப்பிடுவீதான். மற்றது கற்கண்டு போடையிலன்னு சொன்னால் மிளகு சீரம் போடக்கூடிய இனிப்பு மிளகு சீரம் சேர்க்க இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கற்கண்டு சேர்க்கலாம். மற்றது அந்த வீடியோவில் நான் தேங்காய் பூவை நான் புற மறந்து போட்டேன். உள்ள கிச்சனுக்கு வச்சு போட்டு மறந்துட்டேன். அப்புறம் தேங்காய் பூவை பார்த்துட்டு டக்காண்ட தேங்காய் பூ எடுத்து குழந்து எல்லாம் வறுத்து போட்டு போட்டதை நான் ஆட் பண்ண மறந்து போட்டேன். ஆனால் தேங்காய் பூ இதுக்கு சேர்த்தேன். தேங்காய் பூ சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒரு செய்ய நீட்டாக செய்யணும். ஏன்னாண்டா பேக்கு ஒன்று சின்ன பை வெட்டினால் அதை தான் மாறி எடுத்துட்டோம். இதெல்லாம் ஒரே அளவா? ஓகே, எல்லாம் ஒரே அளவாக தான் இருக்குது. ஏன்னா நல்லா டைட்டாக பேக் பண்ணி நம்மகிட்ட சொன்னால் அப்புறம் பைத்தம் பண்ணி யாரும் அவங்க பேக்குகளுக்கு வச்சு கொண்டு போய் உடைச்சு போடும். அதபடியாக கொஞ்சம் லூஸாக பேக் பண்ணி போட்டு கொடுப்போம். இப்போ அரை கிலோ அரை கிலோவாக அரைவாசி அரைவாசியாக போட்டு பேக் பண்ண போகிறோம். இது பேக் பண்ணுவோம்.
ஓகே, அரை கிலோ நான் பொழுத்தின கொஞ்சம் பெருசாக வெட்டியிருக்கலாம், நான் சின்ன நான் வெட்டிட்டேன். அப்போ நான் இப்போ ரெண்டு பேக்காக ரெண்டு ரெண்டு சொல்லி சொன்னால் பேக் பண்ண போகிறேன். நாளைக்கு சரக்கு தூளும் கறித்தூளும் திரிக்கணும். அதையும் நான் வீடியோவில் பதிவு செய்வேன். உண்மையில நீங்கள் ஏதாவது அதில் சரிபுல இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. எங்கட முறைப்படி யாழ்ப்பாண முறைப்படியில் எப்படி நான் பலகாரம் செய்கிறேனோ இல்லாட்டி தூள் செய்கிறேன், என்ன சாப்பாடு செய்கிறேனோ எங்களோட யாழ்ப்பாண முறைப்படியில் நாங்கள் எப்படி வீட்டுக்கு எங்களோட தேவைக்கு செய்கிறோமோ அதே மாதிரி தான் நான் வீடியோலையும் அதே முறையை தான் செய்கிறேன். நீங்கள் அதில் ஏதாவது புல சரி இருந்தால் எனக்கு கட்டாயமாக கமெண்ட்டில் சொல்லுங்க, நான் அதை திருத்திக் கொள்கிறதான். இப்போ உங்களோட முறையில் இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் செய்வீங்க. இப்போ அதை சொன்னீங்கன்னா நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். என்ன ட்ரை பண்ணி பார்த்தா அது ஒரு வித்தியாசமாக இருந்தால் செய்து பார்க்குறதான். இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு முறையாக இருக்கலாம், வவுனியாவில் ஒரு முறை, கொழும்புல ஒரு முறை, ஒவ்வொரு ஒவ்வொரு முறையில் செய்வாங்க. எங்களோட முறைப்படியில் நாங்கள் இப்படித்தான் செய்கிறது. அதைத்தான் நான் வீடியோலையும் பதிவு செய்கிறேன். நேற்று நேற்று ஒரு அம்மா எனக்கு சொல்லியிருந்தவா, சர்மி அரிசி மாவு சேர்க்காம நீங்கள் தனியாக பைத்த மாவில் சுட்டு பாருங்கோ, ஒரு கொஞ்சம் வேணுமெண்டா ஒரு சுரங்கு அரிசி மாவு போட்டு செய்யுங்கோ, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பைத்தம் பொரியன்ட்டு பைத்தமாக தனியாக போட்டு செய்து பாருங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்குமென்று. சரி, அதையும் ஒரு நாளைக்கு செய்து பார்ப்போம். ஆனால் நாங்கள் அரிசி மாவு போட்டது கொஞ்சம் அரிசி மாவு மிஸ் பண்ணி தான் செய்கிறோம் நாங்கள். அப்போ அவங்களும் சொல்கிறாங்க ஒரு நாளைக்கு அதை செய்து பார்க்குறதானே. இப்போ என்ன கூட கால் பண்ணி அவங்க கதைச்சிருந்தவங்க, டெய்லி அவங்க கதைக்கிறவங்க என்னோட நல்ல மாதிரி. அப்போ அம்மாவும் அவங்க தாங்கள் செய்கிற பலகாரங்கள் இப்படி இப்படி செய்கிறேன் நான் எனக்கு சில நேரம் சொல்லுவாள். அப்போ நானும் அதை கேட்டு என்ன மாதிரி என்று சில சரி பிள்ளைகளை கேட்குறதானே. இப்போ எல்லாமே எனக்கு அனுபவம் இல்லை தானே. இப்போ அவங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குமே பலகாரங்களில், அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் செய்து கொள்ளலாம். அது ஏனண்டா நான் திருப்பி இருக்கிறேன்னா கொஞ்சம் உடைஞ்ச மாதிரி கிடக்குது. இங்கே வருங்க. அப்போ நாங்கள் நல்ல பொருளாக போடுவோம், உடைஞ்சது கிடக்கக்கூடாது. அதால தான் திருப்பி நான் எடுத்து எடுத்து போட்டுட்டு திருப்பி பேக் பண்ணுறேன்.
அந்த உடைஞ்சதாக போட்டோம்னு சொல்லி சொன்னால் அப்புறம் இழகிடும். அவங்க சாப்பிட அது டேஸ்ட் இல்லாமல் இருக்குது. பைத்தம் பணியாரன்றது கொஞ்சம் வாயில் போட ஒரு ஒரு கடிபடுற மாதிரி இளவலாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் பைத்தம் பணியாரம் அது டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது நீங்கள் சொன்ன நீங்கள் விளக்கில் ஒட்டிக்கிற இதை வால் பிளேட்டை பாவிக்க சொல்லி வால் பிளேட்டும் பாவிக்கிறேன். எனக்கு இது ஈஸி மாதிரி. என்னென்னு சொன்னால் முந்தி கட்டப்பட நிறைய செய்து கொடுப்பேன். ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கட்டப்பட. ஏன்னா இப்படி இப்படி ஒட்டி ஒட்டி எனக்கு பழகிட்டுது. அதுக்கப்புறம் ஒரு மிஷின் ஒன்று எடுத்தேன். அப்புறம் மிஷின் எடுத்தும் அது கொஞ்சம் பழுதாக போச்சு. கனகாலமாக பாவிக்காம வச்சபடியாக அது பழுதாக போச்சு. இனிமேல் வால் பிளேட்டுன்னு சொன்னால் அந்த அப்பா பாவிப்பேன் கராச்சிக்கு அதை வச்சுட்டு அதை இந்த பொழுத்துக்கு இடைக்குள்ள வச்சுட்டு இப்படி போட்டால் அந்த பல்லு பல்லாக அந்த லீக்குகள் வேறு அதை அப்படியே நீட்டாக ஒட்டுப்பட மாட்டோம்.
வால் பிளேட்டுண்டா அதை வச்சு என்ன செய்யறது?
அதுக்காக எப்போவுமே ரெண்டு பொழுத்தையும் போட்டதுன்னு சொன்னோன்னா இந்த ஏதாவது ஒரு சின்ன லீக் இருந்தாலும் காற்று போகாமல் அப்படியே இருக்கும். என்ன பலகாரங்களை எப்போவுமே ரெண்டு பொழுத்தையும் போட்டோம்னு சொன்னோன்னா காற்று போகாது, உள்ளுக்குள்ளே இளவாளிக்காது, அப்படியே இருக்கும். அவங்க கொண்டு போக மட்டுமே. ஓகே, ஒரு கிலோ பைத்தம் பணியாரம் ரெடி. இந்த பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. ஒரு கிலோ பைத்தம் பணியாரம் ரெடி.
ம், தெரிய மாட்டேங்குது.
ஓகே, பைத்தம் பணியாரம் ரெடி, முறுக்கு ரெடி. நாளைக்கு சரக்குத்தூளும் அடுத்தது கறித்தூளும் எள்ளுப்பாவும் ரெடி பண்ணினேன்டா அவங்களுக்கு நாளைக்கு பின்னேரம் கால் பண்ணி சொன்னேன்டா நான் ரெண்டைக்கு மார்னிங் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இனிமேல் இதை நான் அப்படியே வைப்போம். ஆ சரி, ஓகே. சரி, நேற்று நான் அந்த வீடியோ பைத்தம் பணியாரம் வீடியோ அரைவாசி கட்டம் தான் பார்த்துருப்பேன் பொரிக்கிறது நான் காட்டல. இன்றைக்கு தான் அதை மீறி டைம் இல்லாமல் போயிட்டு என்னன்னு சொல்லி சொன்னால் நேற்று ஒரு இடத்துக்கு போக இருந்தது, ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போயிருந்தேன். அது முடிச்சு வேறு லேட் ஆகிடுச்சு. கொஞ்சம் டான்ஸ் ப்ரோக்ராம் பார்த்துட்டு வேறு லேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கு தான் அதை செய்து நான் இதை விட்டு ஆற விட்டுட்டு பேக் பண்ணினது. இனிமேல் நாளைக்கு அவங்கள சொன்னேன், நான் சனிக்கிழமை தருவியலோடு கேட்டு வச்சுட்டு நான் ஓமன்னு சொல்லி சொன்னேன். அப்போ சனிக்கிழமை நாளைக்கு எல்லா வேலையும் என்கிட்ட முடிஞ்சு நாளைக்கு விடிய தூள் எல்லாம் வறுத்து போட்டு சிறக்கு தூள் எல்லாம் தண்டி போட்டு நாளைக்கு மிஷினில் கொடுத்து கொண்டு வந்து ஆறெல்லாம் விட்டுட்டு இரவுக்குள்ளே பேக் பண்ணிடுவேன். பேக் பண்ணினேன்னு சொன்னால் விடிய கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது உண்மையில நிறைய பேர் எனக்கு ஆதரவு தாரிகள், உண்மையில நான் போடுற பதிவுகளுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, சந்தோஷமாக இருக்குது. அது எனக்கு ஒரு அந்த என்ன சொல்லுங்க, நான் ஒரு தொழில் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனை நான் நீங்கள் சப்போர்ட் தர்றது, ஆதரவு தர்றது, என்னோட கோட் பண்ணி கதைக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமாக என் தொழிலுக்கு மேலே மேலே என்ன என்னை உற்சாகத்தை ஊட்டுற மாதிரி ஒரு ஒரு மருந்தை தர்ற மாதிரி என் தொழிலுக்கு ஒரு சப்போர்ட் தரைக்குள்ள அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். அது எனக்கு ஒரு துடியாட்டத்தில் விடிய ஒளிமினா நான் இதை செய்யணும், இதை இதண்டோடும் அதை வேலைக்கு செய்து கொடுக்கணும், அந்த டைமுக்குள்ள கொடுக்கணும். மற்றது ஓட தரைக்குள்ள எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னமே சொல்கிறபடியாக எனக்கு ஒவ்வொரு டைம் என் வீட்டு வேலையை கவர் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இன்றைக்கு தந்துட்டு நாளைக்கு அவங்க கேட்கல. உண்மையில பொறுமையாக இருந்து இப்போ தருவிய சர்மியன்று ஒரு ரெண்டு நான் ஏற்கனவே அவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கதை கேட்கல, நீங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னம் சொன்னீங்கன்னா எனக்கு செய்யக்கூடிய இந்த வீட்டில் பிள்ளைகளையும் பார்த்து வீட்டு வேலையும் பார்த்து அதுக்குள்ளே தான் எந்த தொழிலையும் கவனிச்சு கொண்டிருக்கேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் எனக்கு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி தாங்க சார் இந்த டேட்டுக்கு இந்த டேட்டுக்கு தருவியலோன்னு இருக்கேன். எனக்கும் அது ஓகேயா இருக்கும். அப்போ நானும் அவங்களோட ஆர்டர் எடுத்து சரியான முறையில் செய்து கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பைத்தம்பணியாரமும் நான் செய்து இவ்வளவும் எங்களுக்கு மிஞ்சி இருக்குது. இப்போ பைத்தம்பணியாக ஒரு கிலோ கொடுத்தேன்னு சொல்லிட்டேன், ஒரு கிலோ கலவாக சுட்டேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் இருக்குது. இதை நாங்கள் எங்களோட வீட்டு தேவைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு டீ டைமில் நாங்கள் அதை சாப்பிட்டு கொள்வோம். பிள்ளைகளுக்கும் அது விருப்பம். அப்போ ஒவ்வொரு பொருளும் வீட்டை செய்யக்கல இப்போ ஓடர் வரைக்கல ஒரு முறுக்கு செய்யணும்னா அதில் கொஞ்சமாக எடுத்து வைப்பேன். நான் அவங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்து போட்டு மிச்சத்தை எடுத்து வச்சேன்னா பிள்ளைகளும் சாப்பிடுவாங்க. வெளியில் காசை கொடுத்து தேவையில்லாத பொருள்களும் வாங்க தேவையில்லை. அந்த கள்ள சாப்பாடு இல்லை. அப்போ வீட்டை சாப்பாடு செய்தால் போட்டு அவங்களுக்கு சாப்பிட்டா போச்சு எனக்கு ஒரு தொழிலாகவும் போயிட்டுது. உண்மையில இந்த ஓடரை எனக்கு இது ரெண்டாவது, அந்த அக்கா தந்த ரெண்டாவது ஓடர். உண்மையில சந்தோஷமா இருக்குது. இனிமேயும் தர போகிற ஓடருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷத்தை தரும். என்னென்ன தொடர்ச்சியாக நான் ஓடரை செய்யக்கல என் கையிலையும் கொஞ்சம் காசுகள் பிள்ளைங்க என்ன என் தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லோருக்குமே பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அக்காக்காக தான் செய்தேன் நான். அவங்க அம்மாக்காகவும் கொஞ்சம் பொருட்கள் செய்து கொடுத்தேன்னா இனிமே இனிமே இன்னும் வர்ற உடல்களுக்கும் என்னென்றாலும் நான் பஞ்சு படாமல் செய்கிறதுக்கு ரெடி. உங்களுக்கு என்ன வேணுமென்றாலும் என்னோட தொடர்பு எடுத்து கதைச்சு கொள்ளலாம். சரி, இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோவின் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.